டெய்லி சோப்பு போட்டு ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு, எப்படி சாஃப்ட் ஸ்கின் ஆகுறது இப்படி நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம வீட்டிலையே நம்ம குளியல் பொடி செஞ்சு நம்ம ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக மாற்றிடலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எல்லா ஐட்டமுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் டுவெண்ட்டி ஃபைவ் ஐட்டம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். என்னன்றதை உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் பண்ணுறேன். பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, ஆவாரம்பூ, ரோஜா இதழ், செம்பருத்திப்பூ, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, வெற்றிவேர், வசம்பு, கோரைக்கிழங்கு, பாதாம், உளுந்தம்பருப்பு, கார்போக அரிசி, மகிழம்பூ, வெள்ளை சுண்டல், மைசூர் பருப்பு, குப்பை மேனி, பச்சை அரிசி, வேப்ப இலை, இதை எல்லாமே நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். இதோட எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட் வந்து குளியல் பொடியில் நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேவா? இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அங்கேயே வாங்கிக்கோங்க. நீங்களே அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எங்களால் பண்ண முடியலை, ரொம்ப ஒர்க் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஜஸ்ட் உங்கள் ஃபோன் எடுங்க, நம்பர் டைப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாமே நேச்சுரலாக யூஸ் பண்ணி ஹெல்த்தியாக இருப்போம். Tata, bye bye.